பொதுவா பீஸா வந்து மைதால தான் செய்வாங்க. அது வந்து நான் மசூர் தால்ல பண்ணியிருக்கேன். சாஸ், பீஸா சாஸ் இங்கே தான் பண்ணேன். ஆல் இன் ஆல் இது வந்து ரொம்ப ஒரு nutritious, highly nutritious, protein rich dish.
வெறும் மூணே ஸ்டெப்ல ஹை புரோட்டீன் பீஸா கிட்ஸுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். குயிக்காவும் பண்ணிடலாம். இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? 250 கிராம் மைசூர் தால நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அது கூட பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, உப்பு மிக்சியில ஆட் பண்ணிட்டு கொஞ்சமா பேக்கிங் பவுடர், ஆஃப் லெமன், கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா பீஸாக்கான பேஸ் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாஸ் பண்றதுக்கு 2 டம்ளர் கொதிக்கிற தண்ணியில 3 தக்காளி, 5 பல்லு பூண்டு, 3 மிளகாய் 5 நிமிஷம் மட்டும் வெந்ததும் தக்காளியோட தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு மிக்சியில ஆட் பண்ணி ரொம்ப நைஸா அரைக்காம திரி திரியா அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துல சேர்த்துட்டு கொதிக்க விடுங்க. இப்போ அது கூட half table spoon pizza mix, 1/4 table spoon சோள மாவு, ஆஃப் லெமன், கொஞ்சமா வெல்லம் சேர்த்துட்டு கொதிக்க விட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பீஸா பேஸ் ரெடி பண்றதுக்கு பேன்ல கொஞ்சமா எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிட்டு 2 கரண்டி மாவு கொஞ்சம் திக்கா ஊத்திட்டு மூடி போட்டு 3 மினிட்ஸ் மட்டும் வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பீஸா பேஸ் மேல ரெடி பண்ண sauce, cheese, corn, paneer, capsicum, மறுபடியும் கொஞ்சமா சீஸ் எடுத்துட்டு 2 to 3 minutes மட்டும் லோ ஃபிளேம்ல குக் பண்ணீங்கன்னா சூப்பரான பீஸா ரெடி. நம்பி ட்ரை பண்ணி பாருங்க. பாய் மக்களே.